எங்க போயிட்டியா தெரியல பாரு. கமலி சிஸ் லைக் போடல. ஏய் லைக் போடல, நான் போட்டேன். எல்லா லைக்கும் போடு. நீ ஐடி ஓப்பன் பண்ணு. நாங்க மட்டும் உனக்கு பத்து லைடி பத்து பதினஞ்சு லைக் ஓப்பன் பண்றோம். நீ எங்களுக்கு பத்து லைக் பதினஞ்சு லைக் போடு. வனஜா பல்ல கடிக்கிறா. எதுக்குடி? நீ தாண்டி அந்த ஹார்ட்டின் பறக்க விட்டது. என்ன தன்னே என்ன போட்டு கொடுக்குறீங்க? கமலி சிஸ் பல்லு வலி. இந்த ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும் ஹார்ட்டிங் பறக்குது. எல்லா ஹார்ட்டையும் நான் எடுத்துக்கிட்டேன், கலாண்டிட்டேன் அப்படி ஹார்ட்டையும். பல்ல கடிக்கிறா. கடி கடி கடி. ஏய் சக்திக்கு அனுப்புமா லிங்க்கு. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. வனஜா இவ்வளவு வனஜா இவ்வளவு கோபம் உடம்புக்கு நல்லது இல்லைன்றாங்க. சோனமுத்தா போச்சா? அண்ணே வியூஸ் போல என்னோட வீடியோக்கு. நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். வந்து சிஸ் சாங் சுனியும் வச்சுட்டாங்க. நான் அப்பெல்லாம் வைக்க மாட்டேன். அதான் லிங்க் அனுப்பி விட்டேல, சுத்த ஆரம்பிச்சிருச்சு, தேவையெல்லாம் பண்ணி விட்டேன்.
முருகனை போட்டு பாடா படுத்துறேன். ஒன் மந்த்தாவே வீடியோ ஒன் மந்தாவே இப்படிதான் இருக்கு. வியூஸ் போல, சப் ஒன்று கூட வரல. ஆமா. டேய் சாயிலுமா, சொன்னா அப்படி செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. போ, அங்கிட்டு போ, விளையாடு. சரி போ. கமலி சிஸ், நான் ஒரு லிங்க் அனுப்பி வைக்கிறேன், அதை பாருங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் போச்சுன்றா கமலி. ஆனா சுத்தமா போவே இல்லை. நான் ஒரு லைக்கு கூட வர மாட்டுது, சப்பு ஒரு இது கூட வர மாட்டுது, இன்க்ரீஸ் ஆகவே மாட்டுது, வியூஸே போகல சுத்தமா. உடஞ்சிரும் அது. என்னத்துக்கு வரது அது? நம்பர் அந்த அண்ணன் இன்ஸ்டாகிராம் இருந்தா கேளு, இன்ஸ்டாகிராம் ஐடி இருந்தா.